அனைத்து விவசாயிகளுக்கும் வணக்கங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அஸ்பியோட பவர் ஸ்ப்ரேயரை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா 20 லிட்டர் டேங்க்கு கெப்பாசிட்டியை கொண்ட இன்ட்ரி மிஷினுங்க. இதுலேயே 16 லிட்டர், 20, 25 லிட்டர்னு மூணு விதமாக இருக்குது. நம்ம பார்த்தீங்கன்னா 20 லிட்டர் தான் வாங்கியிருந்தோம். அது வாங்கி பார்த்தீங்கன்னா ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி வாங்கினோம் பவர் ஸ்ப்ரே. இது வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக காற்று மூலயமா தெளிப்பதை விட இதில் வந்து இன்ஜின் பம்பு மூலயமா அதிகமான ப்ரெஸ் பண்ணி நமக்கு தண்ணியை வெளியே அனுப்புதுங்க. அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம தோட்டக்கலை, அப்புறம் மரம், செடி எல்லாத்துக்குமே பயன்படுத்திக்கலாங்க. இது கன்னில் பார்த்தீங்கன்னா அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்குது. 20 அடி உயரத்திற்கு வரைக்கும் தண்ணி தெளிக்கலாம். அதாவது தென்னை மரம் வளர்க்குறவங்களுக்கு ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி தான் இந்த பவர் ஸ்ப்ரேயை நான் சொல்லுவேன். இது பார்த்தீங்கன்னா 2 ஸ்ட்ரோக் இன்ஜினுங்க. 20 லிட்டர் தண்ணி அடிக்க ஒரு 50 ml பெட்ரோலே போதுமானது. அதுவும் ஆயில் கலந்து தான் போடணும் பெட்ரோலில். அதனால் பார்த்தீங்கன்னா இதிலே இரண்டு விதமாக பிரிக்கலாம் மிஷின்லேயே. 4 ஸ்ட்ரோக், 2 ஸ்ட்ரோக்குன்னு இருக்குது. நம்ம வாங்கியிருக்கிறது பார்த்தீங்கன்னா 2 ஸ்ட்ரோக். விலையும் கம்மி, ஆனால் கொஞ்சம் செலவு அதிகமாக வைக்குங்க இதில் ரிப்பேர் ஆகுனா. ஆனால் ரிப்பேர் ஆகுது கொஞ்சம் குறையும். 4 ஸ்ட்ரோக்கில் பார்த்தீங்கன்னா ப்ராப்ளமே வராது. ஆனால் ப்ராப்ளம் வந்துச்சுன்னா செலவு கம்மியாக தான் இருக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் குறைந்த அளவு விவசாயம் பண்ணுறவங்களுக்கு இந்த ஸ்ப்ரேவே நான் பெட்டர்னு தான் சொல்லுவேன். அதிகமான அதாவது தென்னந்தோப்பு, மாந்தோப்பு இந்த மாதிரி வைக்கிறவங்களுக்கு 4 ஸ்ட்ரோக் இன்ஜின் வாங்கிட்டால் அருமையாக இருக்குங்க. இதுலேயே பார்த்தீங்கன்னா நம்ம 10 லிட்டர் மருந்தை கலந்தும் அடிக்கலாம், 20 லிட்டராகவும் கலந்து அடிக்கலாம். 10 லிட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு டேங்க்குன்னு சொல்லுவாங்க எங்கள் ஏரியாவிலலாம். நாங்கள் 20 லிட்டரை 2 டேங்க்குன்னு சொல்லுவோம். 20 லிட்டரை ஒரே கலந்து 2 டேங்க் அடிக்கிற அளவுக்கு அடிப்போங்க. அப்படி இல்லையா இதுலேயே அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்குது. திருப்பினா ஸ்பீடு வந்து அதாவது ஸ்ப்ரே பண்ணுற அளவு வந்து அதிகமாகுதோ இல்லை குறைக்குதோ இதுலேயே பண்ணிக்கலாம். இதில் என்ன ஒரு பெனிஃபிட்னு பார்த்தீங்கன்னா நம்ம டேங்க்கு 20 லிட்டரை தூக்கிட்டு போய் நம்ம நிலத்தில் அடிக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த பைப்பு இருக்குல்ல, இதுலேயே தனியாக கிடைக்கிது. ஒரு 20 இல்லை 30 மீட்டர் வாங்கிட்டா போதுங்க. அதுலேயே டேங்க்கை இங்கேயே வச்சுட்டு நம்ம பைப்பு எடுத்துகிட்டே போய் நிலத்தையே சுற்றிட்டு வந்துடலாம். அதாவது நம்ம நிலத்தில் இறங்கி அடிக்கணும்னு அவசியம் இல்லை. வரப்பு மேலே போயிட்டு வரப்பு மேலே நின்றுக்கிட்டே ஸ்ப்ரே பண்ணலாம். ஏன்னா அந்த அளவுக்கு பவர் கொண்டது தான் இந்த அஸ்பியோட பவர் ஸ்ப்ரேயர். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது ஆன் பண்ணது பார்த்தீங்கன்னா இது இருக்குங்களா, இதான் ஸ்டார்ட் பண்ணதுக்கு. இது வந்து ஆக்சிலேட்டர் ரேஸ், அதாவது ஸ்பீடை இன்க்ரீஸ் பண்ணதுக்கு. இது வந்து ஆன் ஆஃப். இதுலேயே பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமாக இருக்குது. இது அட்ஜஸ்ட் பண்ணது, அதாவது நம்ம தண்ணி எவ்வளோ வெளியே வரணும், டேங்க்லேருந்து எவ்வளோ பொறுமையாக குறையணும், அதுக்காக பார்த்தீங்கன்னா இதை அட்ஜஸ்ட் பண்ணது. இதுலேயே பார்த்தீங்கன்னா கார்பரேட்டர், இதுதான் கார்பரேட்டர்.
கார்பரேட்டர் இதுதான். நம்ம பெட்ரோல் வந்து பார்த்திங்கன்னா இங்கே தான் போடுறோம். இது குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டர் வரைக்கும் இந்த டேங்கோட கெப்பாசிட்டி. இதுலேயும் ஏர் லாக் ஆகிடுச்சுன்னா இங்கே பாருங்கள், ஒரு லப்பர் ஒன்று இருக்குது, ஒயிட் கலரில் இருக்குது. இப்போ வந்து நாங்கள் ரொம்ப நாளாக யூஸ் பண்ணதுன்னு கலர் மாறிடுச்சு. இதை 2 வாட்டி ப்ரெஸ் பண்ணால் ஏர் லாக் அதுவாக ஆட்டோமேட்டிக்காக ரிலீஸ் ஆகிடும். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா இதான் சோக்கு. ஸ்டார்ட் ஆகாத டைமில் சோக்கு யூஸ் பண்ணி ஸ்டார்ட் பண்ணிவிட்டு மறுபடியும் ஸ்ட்ரோக்கை ஆஃப் பண்ணிடணும். அப்படி ஆஃப் பண்ண விட்டால் பெட்ரோல் வந்து அதிகமாக சாப்பிடுங்க. அதே மாதிரி இது வந்து ஸ்பீட் அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்காக இந்த நெட்டு கொடுத்துருக்காங்க. பட் கம்பெனியில் என்ன அட்ஜஸ்ட்மெண்ட் வந்துச்சோ 5 வருஷமாக அதே அட்ஜஸ்ட்மெண்ட்டில் தான் இருக்குது. இந்த லப்பர் மட்டும் 2 வாட்டி நாங்கள் புதுசாக மாற்றிட்டோம். இப்பயும் போயிட்டு தான் இருக்குது. லைட்டாக பெட்ரோல் லீக் ஆகுது, பட் பிரச்சனை இல்லை. நமக்கு வந்து வண்டி இப்போதைக்கு ஸ்டார்ட் ஆகுது, காசு இருக்கும்போது மாட்டிக்கலான்னு விட்டுட்டோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டேங்க்கை ட்ரைன் பண்ணதுக்காக இது இப்போ நம்ம வந்து ஒரு 10 லிட்டர் தண்ணி அடிக்கிற இடத்துல ஒரு 15 லிட்டர் அடிச்சிட்டோம். ரிட்டனு ஃபுல்லாக 15 லிட்டருமே 10 லிட்டர் அடிக்கிற இடத்துல அடித்தோம்னா அந்த பயிர் வந்து செத்துடும். அது அதிகமான மருந்து எஃபெக்ட்னால பயிர் எல்லாமே வாரி போயிடும். அதுக்காக பார்த்தீங்கன்னா நம்ம 10 லிட்டர் அடிச்சுட்டு மீதமுள்ள மருந்தை எடுக்கிறதுக்காக இது. அப்படி இல்லையா லாஸ்ட்டாக நம்ம இப்போ ஒரு களைக்கொல்லி அடிக்கிறோம். களைக்கொல்லி அடித்த பிறகு மறுபடியும் வேறு ஏதோ பூச்சிக்கு அடித்தா அந்த களைக்கொல்லிக்கு மூலிமா அந்த பயிர் செத்துடும். அதனால் டேங்கை வந்து வாஷ் பண்ணிவிட்டு தண்ணியை வெளியே எடுக்கிறதுக்காக அந்த பால் இதுவாட்டம் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இதுலேயே 2 இதுவாக இருக்குது. ஒன்று வந்து கிரீஸ் வைக்கணும். இதிலே இதை பாருங்கள், இந்த ஏரியா தான் கிரீஸ் வைக்கணுமே இதில். அதாவது மாதத்துக்கு ஒரு முறையோ இல்லை 2 மாதத்துக்கு ஒரு முறையோ கிரீஸ் வச்சு தான் இன்ஜின் பர்ஃபார்மன்ஸ் கொஞ்சம் நல்லா இருக்கும். அதாவது கூடிய சீக்கிரத்தில் ப்ராப்ளம் வர்றதை கொஞ்சம் தடுத்து நீண்ட நாளுக்காக ஓட்டலாம் நல்லாவே.